Welcome guys. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரியல் கிரிக்கெட் டுவெண்ட்டியில் R C P L twenty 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 five series தான் நம்ம ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேட்ச் நம்பர் பதினொன்று தான் இன்றைக்கி ப்ளே பண்ண போகிறோம். இன்றைக்கி அகெயின்ஸ்ட் RCB vs csk தான் இன்றைக்கி ப்ளே பண்ண போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆர்சிபி வந்து நம்மளோட ரெண்டாவது தடவை நம்மளோட பிளேயிங் லெவலில் மோதுறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெங்களூரில் உள்ள சின்னசாமி ஸ்டேடியமில் தான் இந்த மேட்ச் நம்ம நடக்க போகுது. மறக்காமல் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக்கை கொடுத்து நம்ம ஷேர் பண்ணிட்டு நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டூ கே சப்ஸ்கிரைபரை இன்னும் நமக்கு இன்னும் கொஞ்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் தான் வேணும். நம்ம பிளேயிங் லெவல் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மேட்சஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கள்ல, அந்த பிளேயிங் லெவல் தான் நம்ம இதில் வந்து வந்து கொடுத்துருக்கோம். அதனால் மறக்காமல் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அந்தந்த வீடியோஸில் வந்து நான் வந்து கரெக்டாக சொல்லியிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டேடியம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன ஸ்டேடியமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஈவினிங் தான் அதை வந்து ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கோம். டாஸ் வந்து நம்ம தலை தோனி போடுறாப்புல. டாஸ் மட்டும் ஜெயிச்சிட்டா போதுங்க, மேட்ச் ஆல்மோஸ்ட் நம்ம பாதி வின் பண்ணிடலாம். சரி, டாஸ் யார் வின் பண்ணியிருக்காங்கிறத பொறுமையாக பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஆர்சிபி தாங்க ஜெயிச்சிருக்காங்க. பவுல் சூஸ் பண்ணியிருக்காங்களா? அப்போ நம்ம இன்றைக்கி டிபெண்ட் பண்ண போகிறோம். சொல்ல மறந்துட்டேன் காய்ஸ், நம்ம வந்து ஷிஃப்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி எப்படின்னா வேலைக்கு போகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணேன். அதனால் வந்து பவுலிங்கை ஃபுல்லாகவே நான் வந்து ஆட்டோ ப்ளே பண்ணிட்டேன். பேட்டிங் மட்டும்தான் இந்த வீடியோவில் இருக்கும். நான் வந்து எலிமினேட்டர் ரவுண்ட்லேயும் ப்ளே ஆஃப்லேயும் வந்து நான் பேட்டிங் பவுலிங்கும் வந்து சேர்த்து நான் பண்ணுறேன். அப்போ கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாகவும் கொஞ்சம் டஃப்பாகவும் இருக்கும் மேட்ச்சு. கொஞ்சம் பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் வந்து இந்த வாட்டி இந்த வீடியோவில் வந்து பவுலிங் வந்து நான் வந்து ஃபுல்லாகவே வந்து ஆட்டோ ப்ளே பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆர்சிபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் சீரீஸில் வந்து ஆர்சிபியும் எம்ஐ வந்து அவங்களோட ஃபார்ம் வந்து தரமாக இருக்குது. ஃபார்மு எனக்கு வந்து பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தடவை டைமிங் வந்து மிஸ் ஆகிட்டே இருந்துச்சு. நானும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி லாஃப்டர் ஷாட்டுக்கெல்லாம் அழுத்தினாலும் ரொம்ப ட டைமிங் வந்து இயர்லி காட்டிக்கிட்டே இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்களாங்க, அவங்களோட அவங்க ஸ்டேடியம் வந்து பிச்சு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்குங்க. அதனால தான் நம்ம வந்து பேட்டிங் பண்ணவும் அவ்வளோ இது பண்ணவும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓவர் முடிவுக்கு இருபது ரெண்டு தாங்க வந்திருக்கு. நம்ம என்ன தான் டைமிங்கில் நம்ம அடிக்கலான்னு பார்த்தாலும் டைம் இயர்லி இயர்லின்னே காட்டுது. ஏன்னா நம்ம அந்த இந்த ஸ்டேடியம்லேருந்து லாண்டு நமக்கு அவ்வளோ பழக்கம் இல்லை. அடுத்த ஒரு சிக்ஸர்னு பார்த்தா ரொம்பவுமே இதாக இருக்குங்க. ரொம்பவுமே ஸ்லோவாக அந்த டைமிங் ரொம்ப இயர்லியாக டைமிங் மட்டும் பிக் பண்ண நான் கொஞ்சம் ட்ரைனிங் எடுத்துக்கணும். அடுத்து ஒரு சிக்ஸருங்க. இந்த வாட்டி நல்லா க பால் கரெக்டாக பட்டுருச்சு பாருங்கள். பர்ஃபெக்ட்டுக்கும் இயர்லிக்கும் நடுவில் தாங்க. பரவாயில்ல, ஓரளவு நம்ம வந்து பிளேயிங் லெவலை வந்து கூட்டிக்கிட்டே இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இல்லை ஒரு பேர் ஐயோ பேசிக்கிட்டு ஆயுஷ் மாத்திரை அவுட்டுங்க. டைமிங் மிஸ் ஆகி விராட் கோலி வந்து ஒரு சி விராட் கோலிங்கிற மாதிரி விராட் கோலி கேட்ச் பிடிச்சிட்டாரு.
அடுத்த விக்கெட்டா? டே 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 இதெல்லாம் ரொம்ப பித்தலாட்டம்டா. டே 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 ஒரு விக்கெட் போனால் அடிக்கடிக்கா விக்கெட் போயிடணுமாடா? டே டே இப்போலாம் பண்ணாதீங்கடா. சரி, அடுத்து சாம் கரன் வந்து வந்திருக்காரு. பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு சிக்ஸர். சரி, ஜட்டு பாய் உள்ளே வந்திருக்காரு. என்ன இந்த வாட்டி நம்ம வந்து மேட்சிங் வந்து பூர் லெவலில் தான் இருக்குது. போர். அடுத்து ஜடேஜாங்க வாருங்க, லாங்கஸ்ட் சிக்ஸருங்க. பாருங்கங்க, ஸ்டேடியமே கடந்து போயிருச்சு. இப்போ தான் இப்போ தான் வந்து ஓரளவு மேட்ச் நம்ம கையில் வந்த மாதிரியே ஃபீலாக இருக்குது. நல்லா நம்ம வந்து ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த பாவியலா, ஒரு விக்கெட்டு போனால் தொடர்ந்து தொடர்ந்து போகணுமாயா? என்னையா இவங்க ஸ்கிரிப்ட் எழுதி வச்சிட்டானுங்க போல். சரி விடுங்க கைஸ், நம்ம இந்த வாட்டி ட்ரை பண்ணி எப்படியா இந்த மேட்சை வந்து நம்ம ஜெயிக்கிறோம். ஒரு அளவு ரீசெண்டான ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு தான் இந்த கே இந்த ஓவரை முடிக்கிறோம். அடுத்து சிங்கிள். வேமா வாங்க வேமா வாங்க வேமா வாங்க. வந்தாச்சு. வேறு லெவலில் வந்து நம்ம வந்து கேம் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் யாராவது இன்னும் வீடியோக்கு இன்னும் லைக் பண்ணலன்னா மறக்காமல் லைக் லைக் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் டூ கே சப்ஸ்கிரைபர்ஸ் வர நமக்கு இன்னும் ஒரு பதினாறு சப்ஸ்கிரைபர்ஸ் பதினஞ்சு தான் இன்னும் வேணும். அப்போ தான் நம்மளால் வந்து ஃபேஸ் ரிவீல் பண்ண முடியும். நிறையா பேர் ஃபேஸ் ரிவீல் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நான் டூ கேக்கே நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். மறக்காமல் சப்போர்ட் பண்ணி நமக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்கள் ஒரு பவுன்ஸாக போட்டார், நம்ம ஓரளவு அங்கே ஆஃபில் அடித்து எப்படியோ காய்ஸ் அங்கே ஆஃபில் அடித்து எப்படியோ நான் வந்து ஓரளவு வந்து ரன்ஸை வந்து நம்ம ஸ்கோர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்த ஒரு சிக்ஸருங்க. ஜடேஜா உள்ளே வந்தார், மேஜிக் காமிச்சிக்கிட்டு இருக்காருங்க. வேறு லெவல் வந்து நம்ம மேட்சோட ஸ்கோரை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கார். அடுத்து பார்த்தீங்கன்னா சாம் கரன் ஆஃப் சைடு ஒரு ஃபோர் பவுண்ட்ரி பவுண்ட்ரி தரமான ஒரு பிளேயிங். நம்ம வந்து ஒரு அளவு கிரிக்கெட் பார்த்தீங்கன்னா எங்கே பேசிக்கிட்டே பார்த்தீங்கன்னா சாம் கரன் அண்ட் ஜடேஜாவோட பார்ட்னர்ஷிப் வந்திருக்குங்க. ஒரு பார்ட்னர்ஷிப் பில்டாக இருக்குது. ஓரளவு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக நம்ம வந்து டைமிங்கில் பார்த்து நம்ம வந்து பிக் பண்ணி இந்த கேம் வந்து ஓரளவு ஜே ஓரளவு வந்து நம்ம கேமிங் பண்ணி இந்த மேட்சை நம்ம எப்படியாவது ஜெயிச்சிடணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் சீரீஸில் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி சரியான ஃபார்மில் இருக்காங்க. அவங்க தான் கப்படிக்கிற அளவுக்கு ஓரளவு மே மேட்சை வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஏன்னா நமக்கு டாப் டூவில் இருக்காங்க, நம்ம வந்து டாப் ஒன்னில் இருக்கோம். நம்ம வந்து பேட்டிங் நல்லா பண்ணுறோம், பவுலிங் தான் கொஞ்சம் ஆவரேஜாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் நான் வந்து பவுலிங் ஆள் என்னடா ஓன் கத்துறானுங்க. டே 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 ப அட அட பாயில ரொம்ப ஏர்லிடா. டே டே டா பாவியலா. அடுத்து பார்த்தீங்கன்னா டெவால் பிரெவிஸ் வந்திருக்காரு. எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரான டெவால் பிரெவிஸ் வந்திருக்காரு. பார்த்தீங்கன்னா அடுத்து பவுலிங் போட குர்னால் பாண்டியா வந்திருக்காரு. அவர் பாலில் ஃபஸ்ட்டு பால் ஒரு சிக்ஸர் அடிச்சிட்டாருங்க. லாங்கஸ்ட் சிக்ஸர். அடுத்த ஒரு சிக்ஸருங்க. டெவால் பிரெவிஸ் வந்து உள்ளே இறங்கி விளாசிக்கிட்டு இருக்காரு ஒவ்வொரு பந்தையும். தளபதி ஜடேஜாவுக்கும் சகிச்ச இல்லை. என்னடா டே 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 கரெக்டாக தானே அழுத்துனா. டே என்னடா இவ்வளோ ஏர்லி காட்டுது. டே இதெல்லாம் ரொம்ப பித்தலாட்டம்டா. டே பார்த்துக்கலாம்டா. இது எனக்கு என்னென்னே தெரிலங்க. இந்த கேமில் பார்த்தீங்கன்னா ஆர்சிபிக்கு சரியான பவர் கொடுத்து வச்சுருக்காங்க. ஏன்னா விராட் கோலி பார்த்தீங்கன்னா பால் போட்டு அவர் பால் போடும்போதெல்லாம் பாருங்களேன், டைமிங் ரொம்ப ஏர்லியாக பிக் ஆகுதுங்க. மற்றவங்களுக்கு கூட அழகாக அந்த டைமிங் வந்து கரெக்டாக வந்துடுது. இவர் போடும்போது மட்டும் ரொம்ப டைமிங்கில் பிக் ஆகுது. ஒருவேளை ஸ்கிரிப்ட் எதுவுமே ரெடி பண்ணிட்டானுங்களா அந்த கேமில், அது என்னன்னு எனக்கு தெரில. ஏன்னா அவர் பாலில் இவர் பாலில் வந்து ரன்னே அவ்வளோவா என்னால் எடுக்க முடியல. சிங்கிள் அந்த டபுள் தான் தட்ட முடியுது. ஏ உங்களுக்கு எதாவது தெரிஞ்சிச்சுன்னா மறக்காம கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து இங்கே பாருங்கள், எவ்வளோ இது ஒரு ஃபோர்னு நினைக்கிறேன். நல்ல வேலைங்க ஆஃப் சைடில் ஒரு ஃபோருங்க. விராட் கோலி பாலில் ஃபஸ்ட்டு பவுண்ட்ரி அடிச்சிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஜடேஜாவோட ஒரு ஃபஸ்ட்டு செஞ்சுரி ஆஃப் செஞ்சுரி போட்டார். தரமாக நம்ம ஜடேஜா வந்து வேறு லெவலில் ப்ளே பண்ணியிருக்காரு. நம்ம நம்ம இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் ஜடேஜா வந்து ஒரு செஞ்சுரி போட்டிருக்காரு. ஃபஸ்ட் டைம் இல்லை, இந்த மேட்ச்சில் செஞ்சுரி போட்டு ஓரளவு டே போல்டா டே டே என்னடா அது அடுக்கடுத்த விக்கெட் போயிட்டே இருக்குது. பார்த்தீங்கன்னா கோலி வந்து சரியான ஃபார்மில் இருக்கார். பார்த்தீங்கன்னா ஸ்டேடியம் வளர்கிற மாதிரி ஒரு சவுண்டு கேட்குது. பார்த்தீங்கன்னா தலை தோனி உள்ளே இறங்கிட்டார். அவர் வந்து மொதல் பால் வந்து ஒரு சிங்கிள் தட்டி இந்த கேம் வந்து start பண்ணியிருக்காரு.
Strokes it into the gap in
இப்போ பார்த்தீங்கன்னா தளபதி ஜடேஜா வந்து இப்போ ஸ்ட்ரைக்கில் இருப்பார். இப்போ அவரை வந்து ஒரு சிங்கிள் single போதும் நமக்கு.
They are on the first one and but
ஏன்னா double ஓடி வரோன்னு சொல்லிட்டு அவுட் ஆகிடக்கூடாது. ஏன்னா ஏ ஏகப்பட்ட விக்கெட்ஸ் வந்து போயிருச்சு. அடுத்த ஒரு சிக்ஸர் வரும்னு நினச்சேன். ஏர்லியாக டைம் பிக் ஆகுதுங்க. விராட் கோலி பவுலிங் போட்டால் மட்டும் என்னன்னே தெரிலங்க, டைம் ரொம்ப பிக் ஆகுது. வந்து ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், இது என்ன சொல்லிடுங்க. அடுத்து டே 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 எப்பட்றா டே டைமிங்கில் தானே அழுத்துறா டே. இதில் நான் என்ன தான் பண்ணணுன்னு எனக்கே ஒன்றுமே புரியலைங்க. என்ன பண்ணுங்கிறத மறக்க கமெண்ட்டில் சொல்லிடுங்க. அடுத்த ஒரு டபுள், சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க. இப்படி டபுளாக ஓடி ஓடியே எப்படியாவது நம்மளோட டீமோட டார்கெட்டை ஒரு அளவு கொண்டு வந்துடணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒம்பது ஓவர் முடிவிற்கு நூற்றி முப்பது ரெண்டு வா சூப்பருங்க. த தலை தோனி பேட்லேருந்து நமக்கு ஒரு முதல் சிக்ஸர் ஒன்று கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட் பால் அடுத்த ஒரு சிக்ஸருங்க. சிக்ஸர் தளபதி தலை தலை தோனி அவரோட பவரை வந்து தரமாக காமிச்சிக்கிட்டு இருக்காரு. ஆப்போனன்ட்ஸ்லாம் பார்த்து மிரண்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த ஒரு சிக்ஸருங்க போடு. தொடர்ந்து நம்ம தலை தோனியோட மேஜிக்கை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தலை பவர்னா சும்மாவா? இதில் சொல்ல மறந்துட்டேன். சிஎஸ்கே ஃபேன்ஸ் அதிகமாக ஆர்சிபி ஃபேன்ஸ் அதிகமானு பார்த்துடலாம். சிஎஸ்கே ஃபேன்ஸ்லாம் எல்லோ கலர் ஆர்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். ஆர்சிபி ஃபேன்ஸ்லாம் ரெட் கலர் ஆர்ட் கமெண்ட் பண்ணுங்கள். யார் அதிகமாக இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிறேன். அது என்ன அடுத்த ஒரு சிக்ஸருங்க போடு. அடுத்து அடுத்த ஒரு பவுண்ட்ரியாக பவுண்ட்ரி கிடைக்குன்னு நினச்சேன். அங்கே ஒரு ஃபீல்டரை வச்சிட்டானுங்க. சரி, அடுத்த ஒரு எட்டு பாலுக்கு முப்பத்தோரு ரன்னுங்க. சூப்பர். டே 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 இதெல்லாம் கிரவுண்ட் ஷாட்ரா டே, இதெல்லாம் ரொம்ப பித்தலாடு டே, இது கிரவுண்ட் ஷாட்ரா, இது எப்பறம் ஏரில் போகுது?
Not a good shot. Field was set up by that, and the batsman came right into the
ஆட்டா நல்லா விளாண்டுட்டு தலை தோனி அவுட்டுங்க. நீ எட்ஜு எட்ஜில் ஒரு ஃபோருங்க, எட்ஜில் ஒரு ஃபோர் கிடச்சிருச்சு. வேறு லெவல் வேறு லெவல். இன்னும் நீங்கள் இந்த வீடியோக்கு லைக் கொடுக்கலன்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம டூ கே ஃபேமிலியில் ஒரு மெம்பராக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.
They are on the first one and should be but
of சைடில் ஒரு ஃபோர் போகும் பார்த்தா ரொம்ப time இயர்லியாக பிக் ஆயிருச்சு. பார்த்தீங்கன்னா விராட் கோலி பதினாலு ரன் தாங்க கொடுத்துருக்காரு ஒரு ரெண்டு ஓவருக்கே.
தரமாக வந்து அவர் பவுலிங் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஆர்சிபி சரியான ஃபார்மில் இருக்கான்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஃபைனலில் ஆர்சிபியோட மோதுவேன், இல்லாட்டி மும்பை இந்தியன்ஸோட மோதுவேன். யாராவது கெஸ் பண்ணுங்க பார்ப்போம், யாரோட ஃபைனலில் மோதுறங்கிறத பார்க்கலாம். இன்னும் நமக்கு இன்னும் ஒரு நாலு மூணு மேட்ச்சு தாங்க இருக்குது. மூணு மேட்ச் முடிச்சிட்டோம்னா நம்ம வந்து eliminator round and play off போயிடலாம். ஃபஸ்ட்டு எலிமினேட்டர் ரவுண்டில் நம்ம வந்து எப்படியாவது ஜெயிச்சு பிளே ஆஃப் எப்படியாவது சரசரன்னு போயிடணும். அடுத்த ஒரு சிக்ஸர் கிடைக்கும்போது எடி என்னடா இது ஒவ்வொரு டைம் ஏர்லியாக பிக் ஆகுது. நமக்கு இன்னும் ட்ரைனிங் பத்தலைங்க. இன்னும் கொஞ்சம் ஓரளவு நம்ம ட்ரெயின் ப ட்ரைனிங் எடுத்துக்கணும் எல்லா டீமோடு சேர்ந்து. அடுத்து ஒரு சைடு நமக்கு ஒரு ஃபோர் கிடச்சிருக்கு. ஃபோர் கிடச்சுன்னு நினைக்கிறேன். மொத்தம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஓவர் முடிவிற்கு நூற்றி எண்பது ரன் அடிச்சிருக்கோம். இன்னும் நமக்கு வந்து ரன்ஸ் தேவை, இன்னும் ரன்ஸ் நமக்கு பத்தாது. இன்னும் கொஞ்சம் ரன்ஸ் நமக்கு வந்து தேவைப்படுது. சிங்கிளோடு வந்து நம்ம வந்து நிப்பாட்டிக்கலாம், இல்லாட்டி வேகமாக ஒரு ரன் பேரில் அவுட் ஆகிட போகிறோம். அடுத்து ஒரு சிக்ஸர்னு நினைக்கிறேன். இல்லை கத்தலை கத்தலை சிக்கு ஒரு சிக்ஸர்னு நினச்சேன். ஒரு டபுள் வாங்க வேகமாக வாங்க வேகமாக வாங்க வேகமாக வாங்க. இப்படி டபுள் ஓடி அடுத்து என்னங்க எவ்வளோ என்னதான் ட்ரை பண்ணி அடித்தா டைம் ரொம்ப ஏர்லின்னு காட்டிக்கிட்டே இருக்குது.
They have won the first one quickly and they have the impact
தளபதி ஜடேஜா பார்த்தீங்கன்னா மொத்தமாக அறுபத்தி ஒம்பது ரன் அடிச்சிருக்காரு முப்பத்தஞ்சு பாலுக்கு, முப்பத்தாறு பாலுக்கு.
That's not not win the wicket.
இப்போ அடுத்து ஒரு அடுத்து பார்த்தீங்கன்னா விராட் கோலி தான் பவுலிங் போட்டுக்கிட்டு இருக்காரு. சரி, இது ஒரு இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக்கில் தான் விளாட்றோம். டே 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 நான் அந்த பட்டனை அழுத்துனேன், நான் அந்த பட்டனை அழுத்துனேன். டே அந்த பட்டனை அழுத்துனேன்டா. டே டே இதெல்லாம் ரொம்ப ஓவர். டே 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 இவ்வளோ பண்ணாதீங்க. வேமாங்க வேமாங்க வேமாங்க.
Not for a single.
டே பட்டனை அழுத்த, டே அந்த பட்டனை அழுத்துனேன், இல்லாட்டி நான் அவுட்டே கிடையாதுடா. பட்டன் எங்கள் டச்சு ஒர்க்காக போயிடுச்சு. அடா பாவியலா, டே இப்பெல்லாம் பண்ணாதீங்கடா. இன்னும் டபுள் ரன் வந்திருக்கலாம் சார். இப்போ டச்சு அவ்வளோ ஒர்க் ஆக மாட்டேங்குது கைஸ். யார் நினச்சிக்க எதுவும் நினச்சிக்காதீங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சிவம் துபே பேட்லேருந்து ஒரு சிக்ஸருங்க. டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலான்னு பார்த்தா ஆஃப் சைடில் நமக்கு ஒரு தரமான ஒரு சிக்ஸர் கிடச்சிருச்சு. ஓரளவு நம்ம வந்து டே அவுட் இல்லைடா. சரி அவுட்டா? டே டே பார்த்தா எனக்கு தெரிஞ்சு பார்ப்போம்.
Up goes the field.
எனக்கு தெரிஞ்சு கிளியர் அவுட்டு மாதிரி தான் இருக்குது. சரி அப்பேர் கேட்டு பார்ப்போம்.
Oh, that's close.
ஏன்னா நம்மகிட்ட வந்து பேட்ஸ்மேனே இல்லைங்க, ஃபுல்லாக பவுலர்ஸாக தாங்க இருக்காங்க. சிவம் துபே மட்டும்தாங்க பேட்ஸ்மேனாக இருக்கார். அவரும் போயிட்டாருன்னா ஸ்கோர் ரொம்ப கம்மியாயிடும். பார்ப்போம், சீக்கிரம் பவுலிங் போடுங்க.
Fair delivery. No problem.
பார்ப்போம், பொறுமையாக பார்ப்போம் அவுட் அவுட் இல்லையான்னு. Pitching out side hitting wicket மட்டும் ஹிட் ஆகணும் நல்லா இருக்குங்க.
Pitching on Wicket
அட விக்கெட் ஹிட்டிங்கா, அட கொடுமை. ஏங்க கிளியர் அவுட்டுங்க. ரிவ்யூ லா லாஸ்ட்டுங்க. சரி போச்சே போச்சே, நம்ம என்ன பண்ண போகிறோன்னே தெரில. சரிங்க, ஒரு அளவு டீசெண்டான டார்கெட் தாங்க நமக்கு வந்திருக்கு. இப்போ பிரச்சனை இல்லை. நம்ம வந்து இந்த மேட்ச்சில் வந்து ஜெயிச்சிடலாங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்ம வந்து மேட்ச் வந்து ஆட்டோ ப்ளே பண்ணிடலாம்.
He is taking the left.
பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு அன்சுல் கம்போஜோ ஒரு ஒரு சிங்கிளோட வரப்பே வரவேற்றிருக்கோம். சாரி, வாயில மேட்ச்சு போன டென்ஷனில் நான் என்ன பேசுன்னு ஒன்றும் புரியலைங்க. ஏன்னா எல்லாருமே அவுட் ஆகிட்டாங்களா, அதனால் அட்லீஸ்ட் ஒரு இரநூறு இரநூறு ரன்னாவது அடித்தாவது நம்ம ஜெயிக்கணுங்க. அப்போ தான் ஒரு நல்ல ஒரு டார்கெட் நமக்கு வந்து கிடைக்கும். அடுத்து நெக்ஸ்ட்டு ஒரு டபுள் வாங்க, வேகமா வாங்க. அட ரொம்ப ஏறலைங்க. ச இம்பேக்ட் பிளேயர் ஆப்ஷன் மட்டும் இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்குங்க. இடையில நம்ம பிடிச்ச பிளேயர் இம்பேக்டில் வச்சுருக்கோம். இந்த ஓடு கத்துறானுங்க, அவ்வளோதான் முடிஞ்சுங்க. எட்டு விக்கெட்டு போயிருச்சுங்க. இதோட இப்போ எத்தனை ஓவர் முடிஞ்சிருக்கு? மொத்தம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தஞ்சு ரன் அடிச்சிருக்கோம். Chennai Super Kings one by nine runs, ஒம்பது ரன்ஸில் நம்ம எப்படியோ ஜெயிச்சிட்டோங்க. எப்படியா பவுலிங்கை வந்து ஆட்டோ ப்ளே பண்ணி ஜெயிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா அகர்வாலும் இன்னொரு ஒரு பேட்ஸ்மேன் தாங்க வேறு லெவலில் ஆடி ஆர்சிபியோட ஸ்கோர் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எப்படியோ நம்ம வந்து ஆட்டோ ப்ளே பண்ணி ஜெயிச்சிட்டோம். ப்ளே பண்ணியிருந்தோம்னா நம்ம தப்பு நான் கன்ஃபார்மாக தோற்றுருப்போம். சரி பரவாயில்லைங்க. இவ்வளோ நேரம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப thanks. Next match பார்த்தீங்கன்னா C S K versus Kolkata Knight Riders. அவங்களோட போன மேட்ச் நான் ஜெயிச்சிருப்போம். இந்த வாட்டி அவங்க கம்பேக் கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். Bye everyone, bye guys.